நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழக அரசின் அனுமதி மற்றும் துறை வழிகாட்டுதலில் கடந்த 8 ஆண்டுகளாக சின்னவேடம்பட்டி ஏரிக்கான பாதுகாப்பு அமைப்பு மூலமாக ஏரி சீரமைப்பு பணிகள் சுமார் 200 ஏக்கர் பரப்பளவில் சமகாலத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. நீர்நிலைகளோடு மக்களுக்கு தொடர்பு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் சின்னவேடம்பட்டி ஏரியில் நேற்று பொங்கல் விழா நடந்தது. குஜராத்தின் போர்பந்தரில் கடலோர காவல் படைக்கு சொந்தமான துரு என்ற ஹெலிகாப்டரில் 3 பேர் நேற்று பயிற்சியில் ஈடுபட்டிருந்தனர். பயிற்சி முடிந்து விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்றபோது அந்த ஹெலிகாப்டர் எதிர்பாராத விதமாக தரையில் மோதி தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் பயிற்சி மேற்கொண்ட 3 பேர் பலியாகினர். சீனாவில் பரவி வரும் HMPV virus பாதிப்பு இந்தியாவிற்குள் நுழைந்துவிட்டது. பெங்களூரில் 8 மாத குழந்தைக்கு இந்த வைரஸ் தொற்று இருப்பதை கர்நாடகா சுகாதாரத்துறை உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஆனால் எங்குமே பயணம் செய்திராத குழந்தைக்கு இந்த தொற்று எப்படி ஏற்பட்டது என ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். கோவை கணபதி சத்தி மெயின் ரோட்டில் உள்ள விளாங்குறிச்சி பிரிவில் ஜே ராணி ஸ்வீட்ஸ் என்னும் பலகார கடையில் இனிப்பு வகைகள் மற்றும் கார வகைகள் அத்தனையும் திறந்த நிலையிலேயே பெரிய அலுமினிய தட்டங்களில் குவித்து வைத்து வியாபாரம் செய்கின்றனர். அந்த இனிப்பு வகை மற்றும் காரம் இவைகளில் வாகன புகை மற்றும் காற்று இவைகளினால் இந்த தின்பண்டங்களின் மீது புழுதிப்படுகிறது. மேலும் வாடிக்கையாளர்கள் தின்பண்டங்களை வாங்கும்போது கார வகைகளை எடுத்து வாயில் போடும்போது பாதி வாய்க்குள்ளும் பாதி காரத்தட்டத்திலேயே விழுகிறது. இந்த தின்பண்டங்களின் மீது புழுதிப்படுகிறது. மேலும் ஈக்கள் மொய்க்கிறது. இந்த நிறுவனத்தில் உள்ள 8 கிளைகளிலும் இதே நிலைதான். இந்த சீர்கேடான நிலையை ஏற்கனவே எடுத்து சொல்லியும் ஜே ராணி நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் தின்பண்டங்களை சுகாதாரம் இல்லாத திறந்த நிலையிலேயே உள்ளதை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து தின்பண்டங்கள் திறந்த நிலையில் உள்ளதை சரி செய்ய அறிவுறுத்துமாறு தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு மையம் கேட்டுக்கொள்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் கிரானைட் மற்றும் மார்பிள் தொழிற்சாலைகளில் இருந்து வரும் ரசாயன கழிவு நீர்களை பூமியில் அப்படியே விடுகின்றனர். அதனால் அருகிலுள்ள தோட்டங்களில் உள்ள கிணற்று நீர் நிறம் மாறி மாசுபடுகிறது என விவசாயிகள் வட்டாட்சியர் மோகன்தாஸிடம் மற்றும் உத்தனப்பள்ளி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஜம்பு மற்றும் தினேஷ் இவர்களிடம் ரசாயன கழிவு நீர் பற்றி புகார் கொடுத்தால் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் விவசாயிகளிடம் அலட்சியமாக பேசுவது விவசாயிகளை சங்கடத்திற்கு உள்ளாக்கியது. அதனால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணாவிட்டால் ஒசூரில் உள்ள விவசாய சங்கங்கள் ஒன்று சேர்ந்து போராட்டங்களில் ஈடுபட நேரிடும் என அறிவித்துள்ளனர்.
சைனாவில் இருந்து உலக நாடுகளுக்கு பரவி வரும் HMPV virus பாதிப்பு தற்போது இந்தியாவில் பெங்களூருவில் 3 வயது குழந்தை மற்றும் 8 வயது குழந்தை என இரு குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக செய்தி பரவியுள்ளது. சீனாவில் அங்கு இந்த பனிக்காலத்தில் இப்படி வைரஸ்கள் உருவாவது சாதாரணம். ஆனால் தற்போது அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல். ஆனால் இந்திய மக்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. சென்ற கொரோனாவையே கொன்றவர்கள் நாம். அதே போல 11 வயதுக்குள் உள்ள குழந்தைகளுக்கும் 60 வயதிற்கும் மேலுள்ள முதியோர்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். மேற்கொண்டு பெரிய அளவில் ஒன்றும் யாரும் பயப்பட தேவையில்லை என உறுதி செய்துள்ளனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915 மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.